Hello friends, welcome to Collar Mic.
Hello friends, welcome to C M channel. சேனலில் பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணிட்டு சேனலில் பாருங்கள்.
ம் இப்போ அந்த விலங்குகள் பற்றின விஷயங்கள் வந்து ரொம்ப பார்த்தீங்கன்னா மோசம் போயிட்டுருக்கு.
ஆமாம்,
என்ன கதைன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நான் நிறைய டாப் இன்ட்ரோடக்ஷன் கொடுத்தாச்சு. இன்ட்ரோடக்ஷன் டேரக்ட் டாப்பிக்கே போயிடலாம். விலங்குகளை அடித்து துன்புறுத்துறாங்க. அதாவது சரி ரைட்டு, ஒரு நாய் கடிக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு மனுஷனுக்கு நோய் வருது, இந்த நோய் வந்துருச்சு, அந்த மனுஷனை கொல்லணும்னு நினைச்சா எத்தனை மனுஷனை கொல்லுவீங்க நீங்கள்?
இதானே ஒரு ஊரேவா கொல்ல முடியுமா?
மனுஷன் உயிர் மனுஷன் உயிர் தேவை தான்.
ஆ
இப்போ ஒரு நோய் வந்துச்சா, இப்போ கொரோனா வந்து மனிதர்களுக்கு பரவிட்டு இருந்துச்சு, ஆனால் நாய்கள் மிருகங்களுக்கு பரவாயில்ல.
ஆமாம் ஆமாம்,
இப்போ மிருகங்கள்லாம் மனிதனா மாதிரி எல்லாரையும் எல்லாரையும் கொல்லணும், கொன்னாதான் நம்ம உயிர் வாழ முடியும்னு சொல்லிட்டு மிருகங்கள் நினைச்சிருந்தா நீங்க மனுஷங்க வந்துருப்பாங்கல்ல.
அது சொல்லுங்க.
நோய்கள் நோய் தொற்றுறது நாய்களுக்கு ஏற்படுது. அதை எப்படி தடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் அரசாங்கம் முடிவெடுக்கணும். அதை எப்படி தடுக்கலாம்னு சொல்லிட்டு மக்களாகி நம்மளும் முடிவெடுக்கணும். உயிரிழப்புன்றது காமன் தான். அது நாயா இருக்கட்டும் மனிதனா இருக்கட்டும் எல்லாம் சேம் தான்.
புல் பூண்டு செடி கூட எல்லாம் உயிர் தானே.
எல்லாம் அது உலகத்தின் சமநிலை தவறுச்சுன்னா எவ்வளோ பிரச்சனை வரும்.
ஆ
நம்மளும் ஆக்சுவலாக மனிதர்களுக்கு அந்த குழந்தைங்களுக்கு அனுதாபப்பட்டு பேசணும். லாஸ்ட் வீடியோல பேசியிருந்தோம், மனித உயிர் போகுது, இதுக்கு என்ன நடவடிக்கை சொல்லி கேட்டிருந்தோம். ஆனால் அதுக்காக சாப்பாடு வைக்க வர்றவங்களை ஏன் திருநாய் சாப்பாடு வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. அப்போ அந்த நாய்களை சாகணுமா?
இதுதான் தெரியல.
வந்துருச்சு ரைட்டு, இனிமே அதை எப்படி வராம தடுக்கணும், அதை கொண்டு பாதுகாப்பான இடத்துல ஒன்று நீங்க சாப்பிட போறீங்களா, நீங்க ஒரு இடத்துல கொண்டு போயிட்டு நீங்க அதுக்கான வழியை காட்டுங்க.
ஆமாம்,
வைக்க வேணாம்னு சொல்றீங்களா, வைக்க வேணாம் தடுக்கிறீங்கல்ல, உங்க பாதிக்கப்பட்டவங்க இருக்கீங்கல்ல, தெருநாய்கள் மட்டும் தான் பாதிப்பு நினைக்கிறீங்களா?
அதான் சொல்லுங்க. வீட்டாய் தான் பாதிப்பு.
வீட்டு நாய் எத்தனை பேர் நம்ம கடிச்சு, எத்தனை பேரை கடிச்சு, ஒருத்தருடைய சொல்ல பிறப்புறுப்பை கடிச்சு ஒருத்தவங்க அந்த வீடியோ போட்டிருக்காங்க பாருங்க.
ஆமா, எத்தனை குழந்தைகளை கடிச்சு செத்துருக்காங்க.
அந்த வீடியோ கிடைச்சா நான் சொல்றேன் உங்களுக்கு. அந்த
சென்னை குமரன் நகர் பகுதியில் வீட்டில் வளர்த்து வந்த பிட்புல் ரக நாய் கடித்ததில் கருணாகரன் என்பவர் உயிரிழந்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தி.
அவங்க பிறப்புறுப்பே அந்த வீட்டு நாய் வந்து கடிச்சிருச்சு. தடுக்க போன அந்த ஓனரை இழுத்துருக்காங்க தடுக்கிறதுக்கு, தடுக்க போன அந்த ஓனரையும் கடிச்சிருக்காங்க அந்த நாய். இதுக்குன்னா வெளிநாட்டு பிரீடு.
ஆ
தெரு நாய்கள் யாருங்க முதல்ல? நம்ம ஊர்ல நம்மளால கையை விடப்பட்ட நாய்களுங்க.
இந்த பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் சொல்லுவாங்கல்ல, பிச்சை பெக்கர் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தெ தெருவில் இருக்க பிச்சைக்காரன் நாய்கள்லாம் இருக்கலாம், அனாதையா கிடக்குது அந்த நாய்கள்லாம்.
அது ஏரியாவோட காவலன்னு சொல்லலாம், ஏரியாவோட காவலன்னு சொல்லலாங்க அதை.
ஆமா, அப்படின்னு சொல்லலாம்.
அது அதாவது ஒரு நாய்க்கு தொற்று ஏற்படுது, அதை கூட ஒரு மானிட்டேஷன் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் வேலை செய்யுது. அந்த டிபார்ட்மெண்ட்டை கேள்வி கேட்க முடியல உங்களால. நீங்க என்னன்னாக்கா நாய்களை அடிச்சு கொடுமை கொள்றாங்க,
அதான் இப்போ வயசானவங்களுக்கு முதியோர் சொல்லி சேர்க்கறது ஒரு இடம் இருக்கு. அதே மாதிரி நாய்களை போய் எல்லாம் ஒரு இடத்துல சேர்க்கிற மாதிரி ஒரு ஆ வச்சிருக்கு வச்சு கொடுக்கலாம்ல, இல்லை அங்கே அழைச்சி போய் அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்ல.
நாய்கள் காப்பகம் மாதிரி. இப்ப நாங்களும் அதான் சொல்றோம், நாய்களுக்கு இப்ப இது இது பண்றீங்களா, என்னது கருத்தடை ஆபரேஷன் இது ஊசி போடுறீங்களா, நாய் மாதிரி விஷயம் என்ன சில ரொம்ப அதிகமாக ஆகும்போது கண்ட்ரோல் பண்ண முடியாது, நம்ம அரசுல பார்க்க முடியல, இதெல்லாம் செய்யுங்க. அதுக்காக சாப்பாடு போட வர்றவங்களை பொதுமக்களான அது மிருகன்னு சொல்றீங்க, நீங்க மிருகத்தனமா நடந்துக்கிறீங்க. நீங்க ஒரு அதை ஒரு கன்சிடர் பண்ணணும், அதை ஒரு உயிர்னு கன்சிடர் பண்ணணும்.
ஆமா,
இதுதான் நம்ம சொல்ல வர விஷயம்.
அதுல இருந்து ஒரு ஆபத்து இருக்குன்னா உங்களுக்கு நாயை பார்த்தா தெரியுது, ஒரு மாதிரியா இருக்கு நாய்னா உடனே ஒரு ப்ளூ கிராஸ் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு எங்க தெருவில் ஒரு நாய் இருக்கு சார், இது ஒரு மாதிரியா இருக்கு, இது என்னன்னு பாருங்கன்னு சொன்னா அவங்க வந்து அதுக்கான பண்ண போறாங்க.
அதாவது நான் ஒன்னு கேட்கிறேன், ஒரு ஒரு விஷயத்துமே ஆபத்துன்னு சொல்றாங்கல்ல, நாய்களால ஆபத்து சொல்றாங்கல்ல, மனிதர்களால எல்லா உயிருக்குமே ஆபத்தா இருக்கு.
ஆமா, மனிதர்கள் இந்த பூமிக்கே ஆபத்து. இந்த பூமியே டேய் இவங்களை எப்படா கொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்கோம் அந்த பூமி.
மனிதர்களால இந்த டெக்னாலஜி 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 டெவலப்மெண்ட் டெவலப்மெண்ட் போட்டு இந்த மனிதர்கள் எவ்வளவு உயிர்களை வீணாக்குறாங்க தெரியுமா?
ஆ
இப்போ நீங்க உலக ச சமநிலை தவறி போயிடுச்சு. நீங்க நிறைய விஷயங்கள் தப்பு மாறி போயிடுச்சு. உலகத்துக்கு காரணம் யாருங்க?
அந்த அந்த மனி அந்த மனிதன் மற்ற உயிர்களையும் அழிக்கிறான், அவனே அவனை அழிச்சுக்கிறான்.
குளோபல் வார்மிங் வார்ம் அது முழுக்க முழுக்க குளோபல் வார்மிங்க்கு முழுக்க முழுக்க காரணம் மனிதர்கள் மட்டும். இந்த மிருகங்களால ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கலாம் சொல்லுங்க. மிர்சி ரைட், மிருகங்கள் கடிக்குது, இழக்க ஆக்சுவலி எங்களுக்கு அந்த இழப்பு நடந்திருக்கு. மிருகங்கள் கடிச்சு உயிர் போன காரியம் நானும் அனுபவிச்சிருக்கோம்.
ஆமா,
அதை பார்க்கும் எங்களுக்கும் கோவம் வரும், அந்த மிருகத்தை அடிச்சு கொல்லும் போல இருக்கும். அதுன்னு அந்த ஒரு மிருகத்து மேல தாக்கம் வந்தா பரவாயில்லைங்க, ஒட்டுமொத்த மிருகமே நல்லா இருக்கு. எது நல்லா நீங்களே ஐடென்டிஃபை பண்ணுவீங்களா? ஒண்ணும் இல்லைங்க. ஒருத்தர் கார்ல வீடியோ போடுறாரு, கார்ல இறங்கி வந்து சாப்பாடு வச்சு போறாரு. நீ எப்படி என் ஏரியாவுக்கு வந்து சாப்பாடு வைக்கலாம்? இந்த நாய்களை வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அரசு உத்தரவு போட்டிருக்கு. எங்க அரசு உத்தரவு போட்டிருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம்.
அதுதானே.
தெரு நாய்கள் வந்துருச்சு, பெருகிருச்சு. அது எப்படி அதிலே வந்து நூறு நல்ல விஷயம் நடந்திருக்குங்க. ஒருத்தர் என்ன பண்றாரு, அவங்க வீட்டுல வந்து அவங்க பையனை வந்து ஒரு நாய் கடிச்சு போச்சாங்க. கடிச்சு போட்டதுக்கு என்ன பண்றாரு, நாயை கொல்லுன்னு சொல்லிட்டு ஆத்துல போயிருக்காரு. ஆனா அவர் என்ன நினைச்சிருக்காருன்னு கேட்டா, ஏன் நம்ம கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு அந்த நாய்களே கூட்டு வந்து அதுக்கு தடுப்பூசி போட்டு வளர்க்க ஆரம்பிச்சிருக்காரு. கருதடை ஊசி போட்டு வளர்க்க ஆரம்பிச்சார். ஒரு நாயில ஒரு ஒரு ஏரியால இருபது நாய் இந்த இடத்துல அந்த நாய் பெருக்கத்தை குறைச்சி இப்போ எட்டு நாய் தான் இருக்கிற அளவுக்கு குறைச்சி கொண்டு வந்திருக்காரு.
ஆமா
நாயை கொல்லல, இப்படிங்களே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அப்படின்னா உயிர்கள் தோன்றதுக்கான வேலை எல்லாம் போயிடுச்சு.
ஆமா
இப்படி ஒரு ஒரு பரிணாம வளர்ச்சியும் மனிதனாகிய நம்ம அழிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா என்ன ஆகுறது? இதுக்கான தீர்வை மக்கள் கையில உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறோம். இதை நீங்களே சொல்லுங்க. ஆனா எல்லா உயிரும் சமம். நான் நிச்சயமா மனித உயிர்ன்றது முக்கியமான விஷயம்தான் ஐயா, மனித உயிர்ன்றது முக்கியமான விஷயம் தான், அதுல மாற்றே கிடையாது.
ஆமா, எல்லா எல்லா உயிருமே சமம்தான்.
ஆனா மற்ற உயிரை கேவலமா நினைச்சு அடிச்சு கொள்ளாதீங்க. உயிர்கள்ன்றது காமனான விஷயம்.
மனிதர் மனிதர் வந்து எந்த உயிரினத்தையும் கொல்லக்கூடாது, அது தப்பு.
உடல் மட்டும் தாங்க வேற. நல்லா பாருங்க, இது உயிரின வேற மாதிரி, இது உயிரின வேற மாதிரி. உடல் மட்டும் தான் வேற, ஆனா உயிர்ன்றது ஒண்ணு தான். உயிருக்கான உயிர் இப்படிதான் இருக்கும் உங்களால சொல்ல முடியுமா? ஒரே உயிர் தான். அதை துன்புறுத்தாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அதை எப்படி சேஃபா நீங்க கை கையாளணும்னு சொல்லிட்டு யோசிங்க. உங்க ஊர்ல உங்க ஏரியால ஒரு க ஒரு வெறிநாய் கை சுத்திட்டு இருக்கா, அதை வந்து ப்ளூ கிராஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
ஆமா, அதுதான் நம்மளும் சொல்றோம்,
அவங்க நடவடிக்கை எடுக்கலையா, அதுக்கப்புறம் அது பாருங்க. அதுக்காக இவங்களை செய்யாதீங்க. அதாவது நாய்களை சாப்பிட வைக்க வரவங்களை எதிரி மாதிரி ஆக்குறாங்க, சித்தகரிக்கிறாங்க.
அது தவறு. அந்த மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது. ரொம்ப அநியாயம். மனித மாண்பு இழக்கிற மாதிரி இருக்குல்ல அந்த இடத்துல, அந்த இடத்துல.
அதுதாங்க ஒரு இடையில கூட ஒரு சொல்லியிருந்தார் இடையில ஒருத்தர் என்னன்னு கேட்டீங்கன்னா, திருநாய்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா, வெளிநாட்டு நாய்க்கு பிரீடு வந்த பிறகு தெருநாய்க்களை வந்து மறந்துட்டாங்க. நம்ம ஊருடைய நாய்ங்க அது.
ஆமா, அது உண்மைதான்.
நீங்க வெளிநாட்டுல வந்து வெளிநாட்டுல இருந்து வா நாயை வாங்கி வாங்கி இந்த நாயை வந்து பராமரிக்காம விட்டுட்டீங்க. அதை பாட்டு ஒரு பக்கம் பெருகி போச்சு.
ஆமா
வீட்டுல வளர்க்காம விடாம போட்டு பெருகி போச்சு.
ஆமா, உண்மைதான்.
இன்னைக்கு வெளிநாட்டுக்குள்ள வாங்கின நாய்களை வளர்க்கறதால அது எவ்வளவு பெரிய ஆபத்துல போய் ஒரு இனமே அழியக்கூடிய தருவாயில இருக்கு. இன்னைக்கு நீங்க என்ன பண்ண,
ராஜபாளையத்துலலாம் நாய்கள் வகை எவ்வளோ இருக்கு தெரியுமா?
ஆமா, நான் ராஜபத்துல தெருநாய்க்கள் தான் அது ஆக்சுவலா.
ஆ ஆமா ஆமா, அவ்வளோ வகைகள் எவ்வளோ மதிப்பா வச்சிருக்காங்க அவங்கெல்லாம் அங்கெல்லாம்.
இந்த ஊர்ல அது பெரிய நாய் அது ஆக்சுவலா.
நம்ம ஊர்ல தான் இப்படி இருக்குது.
இல்ல இதுல எதுக்கு அந்த வீடியோ போறோம்னு கேட்டீங்கன்னா, மனிதர்கள் கொஞ்சம் கொஞ்சமா தன் மனித இன மனித தன்மையே இழந்துட்டு இருக்காங்க.
ஆமா,
அதுக்காக தானே மனிதர்கள் எதுக்கு தானே ஆறு ஆறு அறிவு எதுக்கு இறைவன் படத்துன்னு கேட்டீங்கன்னா, எல்லாத்தையும் சமநிலையா பார்க்க தான். இந்த உலகத்துக்கு முழுக்க முழுக்க அறிவு உரு உருவாக்கக்கூடிய மனுஷன் தான் நம்ம தான். மனுஷன் மனுஷங்கள் தான் அறிவு உருவாக்கிட்டு இருக்கோம். ஆனால் மற்ற மிருகங்கள்ல கம்பேர் பண்ணும்போது கம்மி தான். இப்போ ஒரு உதாரணத்துக்கு வேற ஏதாவது ஒரு நோயால ஒரு நோ ஒரு சாவரம் அப்படின்னாக்கா அந்த நோயை நோய்க்கான தீர்வை கண்டுபிடிப்பீங்களா? அந்த நோயை வந்து உருவாவதை நம்ம ஆளை கொள்வீங்களா? தீர்வை தான் கண்டுபிடிக்கணும்.
தான் கண்டுபிடிக்கணும்.
தொடர்ந்து பேசுவோம். தயவு செஞ்சு நாய்களும் இல்லை, எந்த உயிரினத்தையும் மேக்சிமம் கொல்ல கொல்ல முயற்சி பண்ணாதீங்க.
அது
தடுக்க பார்ப்போம். முடியாத பட்சத்துக்கு சில விஷயங்களை எடுத்து தான் ஆகணும். அதுக்குன்னு இந்த அளவுக்கு ஒருத்தவங்க மேலே வன்மத்தை கேட்கறது தவறாக எங்களுக்கு தெரியுது.
நன்றி, வணக்கம். இது நம்ம collarmic channel. உங்களோட கருத்து என்னவோ இதை கீழே கமெண்ட் பண்ணுங்க.
தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
நன்றி, வணக்கம்.